அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அனைத்து உயிர்களுக்கும் என்றென்றும் நின்ற உணவளித்தான். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் நம்மால் முடிந்த ஒரு சிறு நம் மனம் மகிழ்ச்சியின் எல்லைக்கே சென்றது. இதை செய்த பின்பு எனக்கு இல்லாத பணமும் இருக்கக்கூடிய நற்குணமும் வந்தது போல் மனம் மகிழ்ச்சியாக உள்ளன. இதைப்போல் நம் அனைவரும் செய்யும் பொழுது நம்முடைய பிறப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல நிலையில் மாற இறைவனின் அனுகிரகம் கிடைக்கும். உங்களுடைய மனம் எந்த ஒரு செயல்முறை செய்யும் பொழுதும் மகிழ்ச்சியை ஏற்கின்றதோ அந்த ஒரு செயல்முறையை நீங்கள் விடாமல் செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்வும் வளரக்கூடிய உங்கள் நற்குணமும் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் உங்களுடைய அந்த நற்குணம் மாத்திரம் இறைவன் அருளை சேரும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒரு வேளை உணவளித்தாலே ஒரு வேளை உணவளித்தாலே போதும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் ஒரு வேளை ஒரு நாளிற்கு ஒரு வேளையாவது வையுங்கள். மாதத்தில் முப்பது நாட்கள் வரும். முப்பது நாட்களிலுமே நீங்கள் ஒரு வேளை மாத்திரமே வையுங்கள். அதைப்போல் நீங்கள் செய்து வந்தால் உங்களுக்கு பணம் கையில் நிற்கவில்லை என அதிகமான நபர்கள் மன குமுறலை கூறுவார்கள். அதைப்போல் நீங்கள் ஒரு மாதத்திற்கு மாத்திரம் நீங்கள் இதை போல் செய்யுங்கள். உங்களுடைய அடுத்த மாதமே உங்கள் கையில் பணம் நிற்கும். இது என்னுடைய சொல் என்று நினைக்காதீர்கள். இறைவனின் செயல்முறைதான் நான் உங்களிடம் கூறிக்கொண்டுள்ள இறைவனின் வழியில் நானும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அடுத்து வரக்கூடிய காணொளிகள் எறும்புகளுக்கு உணவளிக்க நாம் செல்கிறோம். அந்த காணொளிகளை நீங்கள் கண்டாலே இறையருள் உங்களுக்கு இனிதாய் கிடைக்கும் என இறைவனை பிரார்த்திக்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
இப்படி வச்சா சாப்பிட மாட்டேன்றாங்க, வெளியே.